Hello friends, welcome to Papa's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குற ஒரு விஷயம் எப்படின்னா, எப்போதும் மாதிரி தயிர் சாதம், புளி சாதம் அண்ட் லெமன் ரைஸ் மாதிரி இல்லாமல் வெரைட்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சொல்லித்தாங்கன்னு தான் கேட்குறாங்க. ஸோ இது சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அவங்களுக்காகவும் அண்ட் உங்கள் எல்லாருக்காகவும் ரொம்பவே சுலபமான இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஏழு எட்டு உடைச்ச முந்திரி பருப்பு அதையும் இதில் சேர்த்துட்டு, கூடவே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வேர்க்கடலை அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அந்த முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும் நல்லா கிறிஸ்பியாக லேசாக பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. வறுத்துட்டு எல்லா பருப்பையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிருவோம். இதை வந்து நம்ம கடைசியாக சேர்க்கலாம். இதோட சேர்க்காம கடைசியாக சேர்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதே ஆயில கடுகு அண்ட் உளுந்தம்பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடுறேன். கூடவே கடலை பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். ரெண்டும் ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு காஞ்ச மிளகாய் அதை கிள்ளி போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய் குட்டியான மிளகாய் அதையும் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லேசாக வறுத்து விட்டுருங்க. இப்போ நான் மாங்காய் மாங்காய் வந்துட்டு ரொம்ப மாங்காய் புளிப்பா இல்லாமல் லேசாக அது பழம் மாதிரி மாறுற ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி துருவி வச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப புளிப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நல்லா புளிப்பான மாங்காயை நல்லா எடுத்துக்கோங்க. இல்லை ரொம்ப புளிப்பாக இருக்கும் பல்லெல்லாம் கூசும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா லேசாக பழம் மாதிரி மாறுற ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அது புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி அந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. நான் இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள், இந்த மாங்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு வந்து சாதத்தில் நம்ம போட்டிருப்போம், ஸோ மாங்காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் நல்லா புளிப்பாக உள்ள மாங்காய் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த மாங்காய் வந்து நல்லா வெந்து வரும். நான் லேசாக கனிஞ்ச மாங்காய் எடுத்தனால லேசாக அந்த தண்ணீர் வத்துற வரைக்கும் மட்டும் லேசாக கலந்து விட்டுறேன். அந்த மாங்காயில் உள்ள தண்ணீரெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா ட்ரை ஆகி வந்த பிறகு சாதம் ஆல்ரெடி வடித்து வச்ச சாதத்தை நான் சேர்க்கிறேன். சாதத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் சேர்த்துருக்க சாதம் வந்து ஒரு கப் அளவுக்கு, இது வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்துறதுக்கு சரியாக இருக்கும். சாதம் சேர்த்த பிறகு சாதம் உடஞ்சிடாம எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஓரளவுக்கு கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்ச முந்திரி பருப்பு அண்ட் வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் இதில் சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு தண்ணீரே இல்லை நல்லா ட்ரையாக இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான lunch box recipe mango rice ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது, ரொம்ப புளிப்பாகவும் இருக்காது, ஒரு மிதமான புளிப்பில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்ங்களுக்கு மாங்காயும் பிடிக்கும், மாம்பழமும் பிடிக்கும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஈவினிங் லஞ்ச் பாக்ஸ் வரும்போது உங்களுக்கு எம்டியாக தான் வரும். அவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் செஞ்சுட்டு இருக்கும் போதே பாதி காலி பண்ணிடுவீங்க. ஸோ அந்த ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குட்டீஸ்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.